வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. 2024 தென்மேற்கு வடகிழக்கு பருவமழைகள் எப்படி இருக்கும்? அதாவது 2024 வானிலை எப்படி இருக்கும்? நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 23 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. தென்மேற்கு பருவமழை மே 31ஆம் தேதி 30ஆம் தேதி வாக்கில் தொடங்கினாலும் கோடையில் வலுவான நிகழ்வு இருந்தது. கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்தது. அதாவது கோடையில் கடலில் நிகழ்வுகள் அமைந்தது. பருவமழை தொடங்கியது முதல் கடலிலே நிகழ்வு ஏதும் உருவாகவில்லை. வளிமண்டல சுழற்சிகள் காரணமாக தமிழ்நாட்டிலும் ஒட்டுமொத்த நாடெங்கும் மழைப்பொழிவு முன்னேறி வருகிறது. தென்னிந்திய வளிமண்டலத்தில் நீடித்த காற்று சுழற்சி காரணமாகத்தான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு பாசன பகுதிகளில் கொடுத்திருக்கிறது, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடுக்கவில்லை. ஆனால் இது தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழையில சராசரிக்கு கூடுதலாக பொழிந்திருக்கிறது. இன்று வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதலாகத்தான் தமிழ்நாட்டில் பொழிந்திருக்கிறது. இதில் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி மழை மிகவும் சராசரிக்கு கூடுதல். இப்போ தென்னிந்தியா முழுவதுமே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதல் தான். வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி முன்னேறுவதில் இருந்த வளிமண்டல எதிர் சுழற்சி தற்போது விலகி வட இந்திய நிலப்பகுதிகளிலையும் தாழ்வு சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழை வட இந்திய நிலப்பகுதியில் முன்னேறி வருகிறது. இது ஜூலை 15ஆம் தேதிக்குள், அதாவது ஜூலை 10, 11, 15க்குள்ள பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தொடங்கி ஜூலை 15 பாகிஸ்தானுக்குள்ளும் தொடங்கிய பிறகுதான் காற்று திசை மாறி நல்ல ஒரு மழைப்பொழிவை தொடக்கம். ஆக தற்பொழுது வளிமண்டல சுழற்சி காரணமாக பெய்து கொண்டிருக்கூடிய மழை அரபிக்கடலோரம், கேரள கடல், அதாவது கேரளா கர்நாடகா அரபிக்கடலோரம் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை கேரள கர்நாடகா வழியாக கட்டுப்படுத்தி திருப்பவும், அதே போல தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் வகையில் வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி நேரடியாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி காற்றை கட்டுப்படுத்தி ஈர்க்கவும், வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடிக்கக்கூடிய தாழ்வு சுழற்சி அதாவது செட்டிங் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தவும் சாதக அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக நிகழ்வு கடலில் பதிந்த ஒரு நிகழ்வாக கடல் நீராவியை குவித்து மழைப்பொழிவை அதிகம் கொடுத்து அணைகளை நிரப்பக்கூடிய ஒரு வலுவான மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் காற்று சுழற்சி இன்று முதல் கொஞ்சம் மழைப்பொழிவை கூட்ட இருக்கிறது.
அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய அணைகளுக்கு நீர்வரத்து இன்று ஜூன் 23 மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கேரள கர்நாடகா பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இன்றிலிருந்து நீர்வரத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 29ஆம் தேதி வரைக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை பவானிசாகர், அதாவது கர்நாடகாவின் காவிரி அணைகளுக்கும் தமிழ்நாட்டின் பவானிசாகர் மற்றும் நீலகிரி மாவட்ட அணைகளுக்கும் இன்று முதல் நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் மழை பொழிவு அமையும். அதே போல வால்பாறை பகுதிகளில் பெய்யக்கூடிய சின்ன கல்லாறு பகுதியில் இன்று முதல் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு பரம்பிக்குளம் தொடர்புடைய அணைகள், ஆழியாறு தொடர்புடைய அணைகள் மற்றும் அமராவதி, திருமூர்த்தி போன்ற பகுதிகளுக்கும் நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு அமையும். அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிகளுக்கும் தேனி மாவட்ட அணைகளுக்கும் வைகை மற்றும் சோத்துப்பாறை மேலும் பல்வேறு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் இன்றிலிருந்து மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. இல்லாமல் இருக்கக்கூடிய நீர்வரத்து இன்று முதல் சற்று கணிசமான அளவில் எட்டும் அளவிற்கு இன்று முதல் 27ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு அதிகரித்திருக்கும். அதனால மாத இறுதி வரைக்கும் நீர்வரத்து கிடைக்கும். மீண்டும் ஜூலை முதல் வாரத்தில், அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. அது மேற்கு நோக்கி ஈரக்காற்றை கொண்டு வந்து வங்கக்கடலோரம் கிழக்கு காற்றின் எதிர்ப்பையும் சந்தித்து வடகடலோரம் காற்று குவிதலை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு முதல் ஒரு 27ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தி இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே கூடுதல் குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் மழைப்பொழிவு 29ஆம் தேதி வரை இருக்கும். 27ஆம் தேதி வரை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். 28, 29 தீவிரம் குறைந்திருக்கும். பிறகு 2 நாள் தீவிரம் இல்லாமல் இருந்தாலும் மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருந்தாலும் மீண்டும் ஜூலை 1 புதிய காற்று சுழற்சி காரணமாக முதல் வாரத்தில் மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் உடனடியாக கொட்டி தீர்த்து அணைகளை நிரப்பாவிட்டாலும் சீரான ஒரு நீர்வரத்தை கணிசமான அளவிற்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பாசன பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அவ்வப்பொழுது திடீரென்று கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பாவிட்டாலும் ஓரளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து நம்பிக்கை கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தானில் கொண்டு சென்று தொடங்கிய பிறகு காற்று திசை மாறும் வரைக்கும் இப்படிப்பட்ட வானிலையை கொடுத்து பிறகு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து செப்டம்பரில் மிகவும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் வகையில் வங்கக்கடல் அரபிக்கடல் நிகழ்வுகள் உருவாக சாதகம் தெரிகிறது. அரபிக்கடல் நிகழ்வுக்கு சாதகம் குறைவாக இருந்தாலும் வங்கக்கடலில் கண்டிப்பாக ஆகஸ்டுக்கு பிறகு செப்டம்பர் அக்டோபரில் எல்லாம் வலுவான நிகழ்விற்கு சாதகம் இருக்கிறது. லானினா அமைப்பு காரணமாகவும் நெகட்டிவ் ஐஓடி காரணமாகவும் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையின் இறுதி கட்டத்தில் ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழை காலத்திலும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் முற்பகுதியில் தான் ஒரு அணைகளுக்கு மிகச்சிறப்பான ஒரு நீர்வரத்தை கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். நம்பிக்கை தரும் மழைப்பொழிவு ஜூலை 15 வரை இருந்தாலும் ஜூலை 15க்கு பிறகு சற்று கூடுதல் நம்பிக்கை தரும் மழைப்பொழிவு இருந்து ஆகஸ்ட் இறுதியிலிருந்து தான் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆடி 18லேருந்து கொஞ்சம் கூடினாலும் ஆகஸ்ட் 15லிருந்து தான் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு கிடைக்கும். ஆக ஆகஸ்ட் 15 வரைக்கும் நம்ம மேட்டூருக்கு ஒரு பெரிய அளவிலே நீர்வரத்தை கொடுத்து மேட்டூர் அணை நிரப்பும் என்றெல்லாம் எதிர்பார்த்து விட முடியாது. ஆனால் ஓரளவிற்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் இறங்குமுகத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த அணை மட்டம் இறங்காமலும் அல்லது சில புள்ளிகள் இறங்கி ஏறி இப்படி ஏற்ற இறக்கத்துடன் நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கும் நிலையில ஆகஸ்ட் 15க்கு பிறகுதான் மிகச் சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாக பெய்து அணைகளின் மட்டத்தை கணிசமாக உயர்த்தும். வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்கும் பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவுடன் தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் 20, 21, 23க்குள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இறுதி வாரத்தில் தொடங்கக்கூடிய அந்த தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான ஒரு மழையாக இருக்கும். நவம்பர் டிசம்பர் காலங்களில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் வழக்கமாக உருவாகக்கூடிய நிகழ்வுகளுக்கு பஞ்சம் இருக்காது. இந்த ஆண்டு பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கிறது, மேலும் உயர இருக்கிற காரணத்தினாலும் அதே போல அந்தமான் மற்றும் இலங்கை இடைப்பட்ட கடற்பகுதி வெப்பம் உயரப்போகிற காரணத்தினாலும் மேலும் தொடர்ந்து வங்கக்கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டு வலுவான நிகழ்விற்கு சாதகம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையின் இறுதி கட்ட நேரத்திலும் வடகிழக்கு பருவமழை காலத்திலும் மிகச்சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில், அதாவது அக்டோபரில் ஒரு நிகழ்வு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு அதிக மழைப்பொழிவை தரும். நவம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அது ஒரு குறிப்பிட்ட வெவ்வேறு வழித்தடங்களில் பயணித்து வெவ்வேறு வழித்தடங்களில், அதாவது ஒரு நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் மழை தந்து விடாது. ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா வடகடலோரம் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மழை தரும். அடுத்த நிகழ்வு மத்திய கடலோரத்திலையும் வடகடலோரத்திலையும் கொடுக்கும். அடுத்த நிகழ்வு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு. இன்று கொஞ்சம் கொஞ்சமாக வெவ்வேறு நிகழ்வு வெவ்வேறு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழை காலம் வங்கக்கடலோரம் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களில் அதீத மழைப்பொழிவை கொடுத்து சராசரிக்கு கூடுதல் மழை பிளஸ் பிளஸ் மழை வங்கக்கடலோரம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை தான் தரும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக இந்த பற்றாக்குறை மழை என்பது வாய்ப்பே இல்லை. இன்று வரைக்கும் தென்மேற்கு பருவமழை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யாவிட்டாலும் பாசன பகுதிகளிலையும் பிற பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவாகத்தான் கோடை மழையும் அமைந்தது. இப்பொழுது தென்மேற்கு பருவமழை காலமும் அமைந்து கொண்டிருக்கிறது. அணைகளுக்கும் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய ஆகஸ்ட் 15க்கு பிறகு செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அந்த பிரச்சனையும் தீர்த்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை அனைத்து இடங்களுக்கும் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையுடன் இருந்து வானிலை மாறுதல் மற்றும் துல்லியம் அப்டேட்ஸ் எல்லாம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.